தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
India's most preferred retirement community, Ananya's Nana Nani Homes, Coimbatore, welcomes you for an exclusive inside tour for senior citizens.
திண்டிவனம் அருகேயுள்ள தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசை காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, துணைத் தலைவர் விஜயன் சந்தித்தனர். இந்த சந்திப்பு சுமார் அரை மணி நேரம் நீடித்தது.
இல்ல இல்ல, இது கூட்டணியும் இல்லை, அரசியலும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இது சந்திப்பு வந்து மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப அதாவது இப்ப திமுக கூட்டணிக்கு பாமக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது யார் முடிவு பண்ணணும்? திராவிட முன்னேற்ற கழக தலைவர், இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ண முடியாது.
சார், குழப்பத்துக்கு காரணம் திமுக தான் அன்புமணி சொல்லியிருக்காரு.
ஏங்க, இது என்னங்க, திமுகல எல்லா கூட்டணி கட்சியிலும் இன்டாக்டா இருக்கு. மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம். அவர் அன்புமணி அப்படி சொல்றாருன்னா அது புரிதல் இல்லாம சொல்றாரு. பாப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிரச்சனை பண்றதுக்கு பாமகல என்ன தேவை இருக்கு சொல்லுங்க? அவங்க இன்டாக்டா இருக்காங்க, நல்லா வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டை பெரிய மாநிலமா கொண்டு வராங்க. எல்லா துறையும் வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சமூக ஸ்கீம்ஸ், சோசியல் ஸ்கீம்ஸ், சமூக பாதுகாப்பு நலத்திட்டங்கள்லாம் இந்தியாவிலேயும் நடக்காத அளவுக்கு நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக பாமகக்குள்ள குழப்பம் ஏற்படுத்தணும்? அப்படி வாய்ப்பே கிடையாது. அதை யாருமே செய்ய மாட்டாங்க. குறிப்பா மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி இது மாதிரியான அரசியல்லாம் அவருக்கு தெரியாது.